இப்ப நிறைய பேருக்கு நீங்க இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே, பெரிய மனசுனா என்ன பெரிய பெரிய மனசு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கக்கூடும். பெரிய மனதை வைக்க வேண்டும், மெக்னானிமஸாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மூமினும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு இன்னொரு முஸ்லீமுக்காக நீங்க துவா செய்றீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு முஸ்லீமுக்காக துவா செய்றீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய இன்னொரு சகோதரனுக்காக நீங்க துவா செய்றீங்க அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் என்ன செய்றாரு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நிறைய பேர் அந்த துவாலாம் கேட்கறது கிடையாது. நிறைய பேர் நம்ம வந்து முசாஃபா செய்வாங்க, எனக்கு துவா கேளுங்க அப்படின்னு, ஆ இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அப்படின்ட்டு போயிருவோம். ஆனா அதை நினைப்பு வச்சு அவங்களுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்துல அதுக்காக துவா செய்யறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா அவ்வளவு பெரிய மனசு இங்க பெருசா யாருக்கும் இல்லை. இல்ல நான் பெரிய பணக்காரன் அவனை எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டா, அது என்ன இவன் பணக்காரன் ஆகுறது, நம்ம பணக்காரன் நம்ம கேட்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதும் நம்முடைய மனதுக்குள் ஓடும். நான் ஒரு பெரிய உச்சத்தை அடையணும், நான் பெரிய பிரபலம் ஆகணும், துவா செய்யுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு அப்படின்னு, அது என்ன இவன் ஆகுறது நம்ம ஆக மாட்டோமா அப்படின்னு கேட்கிறான் அப்படின்னு நினைக்கிறான், நினைக்க வைக்கிறான் சைத்தான். ஆனா இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு ஒரு மனிதர் தன்னுடைய இன்னொரு பிற மனிதருக்காக பேர் சொல்லி அல்லாஹ்விடத்தை துவா செய்கிறாரோ, யா அல்லாஹ் இவருக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடு அப்படின்னு ஒருத்தர் துவா செய்கிறாருன்னு வைங்க, அப்படி ஒருவர் துவா செய்வாரே ஆனால் இவருக்கு அதே மாதிரி ஆகட்டும் என்று இவருக்காக துவா செய்பவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார் என்று ரசூலுல்லாஹி. இவ்வளவு பெரிய ஆஃபர் இருந்தும், இவ்வளவு பெரிய ஆஃபர் இருக்கு, இவ்வளவு பெரிய ஆஃபர் இருந்தும் நாம் அதை செய்கிறோமா என்றால் நம்முடைய உள்ளம் பெருந்தன்மையை இழந்து வருகிறது என்று அர்த்தம். மனசு சொல்லுது, அது அப்படி அப்படிதான் கேட்டுறாரு, பரவாயில்ல, அப்படி உனக்கு ஜிப்ரீல் ரெண்டு மடங்கு கேட்கலன்னா பரவாயில்ல, தப்பி தவறி நீ கேட்கிற துவா கபலாய் அவன் பெரிய ஆள் ஆயிட போறான் அப்படின்னு நம்முடைய உள்ளம் நம்முடைய பெருந்தன்மையை விட்டு நம்மை இழுக்கிறது.